எங்களுடைய அவையினுடைய பணிவான வணக்கத்தை ஐயா அவருடைய பொன்னடிகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வெள்ளி மலை விட்டிறங்கி விரைகிறது நொய்யல், விடையவர்தம் பேரூரில் விளைகிறது சைவம். சைவம் மட்டுமல்ல, பொன் தீன் தமிழும் அங்கே கொழித்து விளையாடி கொங்கு மண்டலம் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் எல்லா உலகங்களுக்கும் பணி செய்வதற்காக தமிழ் மக்களை புலவர்களாக ஆயிரக்கணக்கிலே அனுப்பி வைத்த பேரூர் அடிகள் அவர்கள் எளிமையானவர். ஒரு சன்னிதானத்திற்குரிய அந்த மேல்நிலை என்பதை மறந்து மக்களோடு மக்களாக பழகக்கூடியவர். அவர் என்னுடைய ஆசான் மட்டுமல்ல, என்னுடைய மகளுக்கும் ஆசானாக திகழ்ந்த பெரும் பெருமையுடைய உடையவர். எனக்கு விருதுகள் எல்லாம் நான் வாங்கியதே இல்லை. நல்லாசிரியர் விருதுக்கு நான் விண்ணப்பிக்கவில்லை. அறுபதாவது மணி விழாவை நான் கொண்டாடவே இல்லை. பவள விழாவை நான் பார்த்ததே இல்லை. ஆயிரம் பிறை விழாவையும் நான் அணிந்ததில்லை. இந்த விழா கூட என்னுடைய விருப்பத்திற்கு மாறாக நண்பர்களுடைய கட்டளையின் பேரிலே, விருப்பத்தின் பேரிலே கொண்டாடப்படுகிறது. அந்த விழாவுக்கு ஐயா அவர்கள் இங்கே அடிகளார்கள் வந்திருப்பது எங்களுடைய வாழ்வினுடைய பெரும் பேராக கருதுகிறேன். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே என்னை ஐயா அவர்கள் அழைத்தார்கள். உங்களுக்கு ஒரு விருது வழங்கப் போகிறோம் என்று அங்கே நண்பர், உங்க பேர் என்னங்கய்யா, ரவி வழியாக சொல்லி அனுப்பினார்கள். நான் மறுத்தேன். அடிகளார் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் என்னால் மறுக்க முடியல, போனேன். எனக்கு ஒரு விருது கொடுத்தார்கள். சாதனையாளர், வாழ்நாள் சாதனையாளர் என்று விருது கொடுத்தார். அது ஒரு விருது தான் நான் பெற்ற விருது. அது அடிகளார் தருகிறார் என்பதற்காக நான் ஏற்றுக்கொண்டேன். வாழ்நாளில் நான் எந்த சாதனையும் செய்ததாக இல்லை. தொண்ணூறு வயதாக இருக்கிறது, வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்த தமிழை மாணவர்களுக்கும் மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிந்த நூல்களை என் புலமைக்கு தகுந்த மாதிரி எழுதி கொண்டிருக்கிறேன். என்னை நான் எப்பொழுதுமே முன்னிலைப்படுத்துவது இல்லை. ஆனால் இந்த மன்றம் என்னை முன்னிலைப்படுத்துகிறது. அந்த வகையிலே ஐயா அவர்களை வரவேற்று ஒரு கவிதை எழுதி படித்தேன். ஐயா அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த மகான் அவர்களுக்கு பொன்னடிகளை வணங்கி நானும் என் மனைவியும் என் மக்களும் மருமக்களும் வேற குழந்தைகளுமாக அவருடைய பொன்னடிகளை வணங்கி மகிழ்கிறோம். ஐயா அவர் வந்தது எங்களுக்கு மிகுந்த சிறப்பு செய்ததாக நான் உணர்கிறேன்.